அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, பணக்காரராய் வாழ ஆசைப்பட்டால் ஜோதிட சாஸ்திரங்கள் சொல்லும் இந்த விஷயங்களை கடைபிடியுங்கள். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். ஒவ்வொரு மனிதரும் தாங்கள் பணக்காரராக வேண்டும் என்று ஆசைப்படுவதுண்டு. இது இயற்கைக்கு மாறான செயலும் கிடையாது. ஆனால் பணக்கார வாழ்க்கை வாழ வேண்டுமெனில் அதற்கான பெரும் பெரும் முயற்சியை நாம் எடுக்க வேண்டும் என்பதையும் மறக்கக்கூடாது. அப்படியான முயற்சியுடன் சேர்த்து ஒரு சில விஷயங்களையும் நாம் கடைபிடிக்கும் போது அது விரைவில் சாத்தியமாகும். பொதுவாக ஒரு வேலையை செய்யும் போது கடினமாக உழைக்கும் போதும் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக உழைத்தால் அந்த வேலை எளிதில் அதே நேரத்தில் சிறப்பாக செய்ய முடியும். அதே போலத்தான் இந்த ஜோதிடம், ஆன்மீகம் சார்ந்த பரிகாரங்களும் வழிமுறைகளும் நம்முடைய உழைப்பு முயற்சியுடன் இதையும் செய்யும் போது பலனை சீக்கிரத்தில் சிறப்பாக பெறலாம். முதலில் பணக்காரராய் வாழ என்ன செய்ய வேண்டும்? இந்த முயற்சியை நீங்கள் தொடங்கும் பொழுது முதலில் குலதெய்வ வழிபாட்டை சரிவர செய்ய வேண்டும். ஒரு மனிதன் குலதெய்வ வழிபாட்டை சரியான முறையில் கடைபிடித்தால் அந்த குலம் தழைத்து விளங்கும் என்பதில் சந்தேகமே கிடையாது. ஆகையால் தினமும் காலையில் குலதெய்வத்தை நினைத்து வழிபடுவது சிறந்தது. அடுத்து வீட்டில் குபேர தீபம் ஏற்றுவது, இதுவும் செல்வ செழிப்பை பெருக்கி தரும். இந்த குபேர தீபத்தை ஏற்றும் போது தாமரை தண்டு திரி போட்டு ஏற்றினால் மகாலட்சுமி தாயாரின் அனுகிரகத்தையும் சேர்த்து பணவரவையும் அதிகரித்து கொடுக்கும். இதே போல வீட்டில் பெருமாள் பத்மாவதி தாயாருடன் இணைந்து இருக்கும் படத்தை வைத்து வழிபட வேண்டும். அது மட்டுமின்றி மாதந்தோறும் வரும் பௌர்ணமி நாளில் சத்யநாராயண பூஜை செய்வது பணவரவை அதிகரித்து கொடுப்பதுடன் வீடு லக்ஷ்மி கடாட்சத்துடன் நிறைந்திருக்கும். வீட்டில் ஆந்தை படம் வைத்து அதை அடிக்கடி பார்த்து வரும்போது பணவரவு அதிகரிக்கும். அதே போல ஓடும் வெள்ளை குதிரை படத்தையும் வீட்டில் மாட்டி அதையும் பார்த்தால் பணவரவு அதிகரிக்கும், அதிர்ஷ்டங்களும் உண்டாகும். இத்துடன் கோவில்களில் புண்ணிய காரியங்களுக்காக செலவு செய்வதும், இல்லாத ஏழை எளியவர்களுக்கு உங்களால் இயன்ற உதவியை செய்வதும் உங்களிடம் இருக்கும் பணம் பல மடங்கு பெருகுவதற்கான வாய்ப்புகளை தரும். இந்த ஜோதிடம் குறித்த வீடியோவில் உள்ள பண வரவிற்கான வழிமுறைகள் உங்களுக்கும் பிடித்திருந்தால் நீங்களும் பின்பற்றி பலன் பெறலாம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.